ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இன்பா. இப்போ எதுக்காக இந்த வீடியோ பதிவுனா, கிருஷ்ணகிரி மாவட்டம் காட்டகரம் ஸ்ரீ ஓம் சக்தி காட்டகரம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடக்க இருக்குங்க. 17/10/2025 காலை 9 மணியிலிருந்து 12 மணி வரையும் மகா கும்பாபிஷேகம் நடக்க இருக்குங்க. 12 மணி அளவில் மகா அன்னதானம் நடக்க இருக்குங்க. அனைத்து பக்தர்களும், தாய்மார்களும், பெரியோர்களும், ஆன்மீக பெருந்தலையாளர்களும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் அருளையும், காட்டகரம்மன் ஓம் சக்தி அம்மன் அருளையும், காலபைரவர் அருளையும் பெறுமாறு தாயுள்ளத்தோடு நம்மளுடைய காட்டகரம்மன் ஓம் சக்தி கீதாம்மா உங்களை அழைக்கிறாங்க. அனைவரும் வருக. ஸ்ரீ திருவாச்சூர் மதுரகாளியம்மன் அருளை பெறுக. ஓம் சக்தி.
முடியும். இன்னைக்கு உங்களுடைய அன்புனால் தான் இந்த இடத்துல நான் ஜெயிச்சு நின்றுட்டு இருக்கிறேன். இது எல்லாம் என் தாய் கொடுத்த ஒரு வரம் தான் என்னால சொல்ல முடியும். அவங்க பாரு என்ன அழகா சிரிச்சுட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். அக்டோபர் 17ஆம் தேதி உங்களுடைய வரவை இந்த காட்டார் அம்மா பொண்ணும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், உங்க அம்மாவும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.